தாய் தமிழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். சூரிய ஆற்றலின் நன்மைகளை பற்றி இன்று பதிவில் இருக்கிறோம். சூரிய ஆற்றல் மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் என்று சொல்லலாம். இந்தியாவை பொறுத்தவரை 80 விழுக்காடு மின்சாரம் நிலக்கரி மூலம் உற்பத்தி செய்யப்படுகிறது. அது thermal energy is conversion to electrical energy என்று சொல்வார்கள். வெப்ப ஆற்றல் மின் ஆற்றலாக மாற்றப்படுவது நிலக்கரி மூலம் உற்பத்தி செய்யப்பட்டு வருகிறது. இந்தியாவை பொறுத்தவரை 80 விழுக்காடு இந்த தெர்மல் எனர்ஜி மூலம் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகிறது. எல்லா காலத்திலும் சாத்தியமில்லை. தெர்மல் எனர்ஜி சுற்றுப்புற சூழலுக்கு உகந்ததில்லை. விவசாய நிலங்கள் பாதிக்கப்படும், நிலத்தடி நீர்மட்டம் குறையும், தொழிலாளர்கள் பாதிக்கப்படுவார்கள். எனவே இது வந்து ஃபெயிலியர் சிஸ்டம். அதுக்கு மாற்று சக்தியாக நீர்மின் ஆற்றல், சோலார் எனர்ஜி, சூரிய ஆற்றல், காற்றாலை, இது பெஸ்ட். இது மிகச்சிறந்த முறையில் மின்சாரம் உற்பத்தி செய்யலாம். இருந்தாலும் சூரிய ஆற்றலை அதிகமாக பயன்படுத்தும் போது விவசாயம் செழிக்கும். குறிப்பாக விவசாயிகள் தன்னுடைய மின் பம்ப் செட்டுக்கு மாற்றாக சூரிய ஆற்றலை பயன்படுத்தி, சூரிய பேனலை, அந்த சோலார் பேனலை பயன்படுத்தி விவசாயிகள் தன்னுடைய மின் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம். வீட்டின் மேற்கூரையில் மின் தகடுகளை, அதாவது சோலார் பேனலை அமைத்தால் அந்த வீட்டுக்கு தேவையான மின்சாரத்தை பெற்றுக் கொள்ளலாம். தொழிற்சாலைகள் தனக்கு தேவையான மின்சாரத்தை உற்பத்தி செய்ய தொழிற்சாலையின் மேற்கூரையில் அந்த சூரிய தகடுகளை, மின் தகடுகளை பொருத்தினால் அதற்கு தேவையான மின்சாரத்தை உற்பத்தி செய்து கொள்ளலாம். பள்ளிக்கூடங்கள், கலை கல்லூரிகள், தனியார் கல்வி நிறுவனங்கள், சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகங்கள், பாராளுமன்ற உறுப்பினர் அலுவலகங்கள், பொது இடங்களில், பொது அலுவலகங்களில் மேற்கூரையில் சூரிய மின்தகடுகளை பொருத்துவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அவ்வாறு ஏற்படுத்தும் போது அது அவர்களுக்கு தேவையான மின்சாரம் முழுமையாக உற்பத்தி செய்யப்படும். இது முழுவதும் சாத்தியம். எந்த ஒரு சுற்றுப்புற சூழலுக்கு பாதிப்பு வராது, கொசுக்கள் பெருகாது, நிலத்தடி நீர் மட்டம் பாதிக்காது, எந்த ஒரு பாதிப்புகளும் ஏற்படுத்தாத அற்புதமான ஒரு கண்டுபிடிப்பு சூரிய ஆற்றல். எனவே அந்த சூரிய ஆற்றலை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள போக்குவரத்து, தெருவிளக்கு, இன்னும் கண்காணிப்பு கேமரா, சிசிடிவி இவற்றையெல்லாம் இன்னும் பயன்படுத்தும் போது சூரிய ஆற்றலின் தேவை மக்களிடத்தில் நல்ல வரவேற்பு பெறும். இது தொடர்ந்து பேசுவோம். Arumugam Govindasamy வலையொலி காட்சி மூலம். நன்றி உறவுகளே. எல்லா காலத்திற்கும் உகந்தது. குறிப்பாக மழை காலத்தில் மட்டும் குறைவான மின்சாரத்தை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு நிலைமை உண்டு. எனவே மற்ற அனைத்து மாதங்களிலும் அதிகமாக அதிகமாக வெப்பத்தை உமிழக்கூடிய ஒரு காலமாகத்தான் வெப்பமண்டல காலமாக இருக்கிறது. எனவே சூரிய ஆற்றலை பயன்படுத்துவோம். சூரிய ஆற்றலின் நன்மைகளை பற்றி நபர் ஒருவர் கேட்டதனால் இதை பற்றி உங்களுக்கு விளக்குவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். எனவே சூரிய ஆற்றல், solar energy is conversion to electrical energy, one of the best energy. இது சூரிய ஆற்றலே மின்சார உற்பத்திக்கு சிறந்த வழி. தொடர்ந்து பேசுவோம். இது Arumugam Govindasamy வலையொலி காட்சி. நன்றி உறவுகளே.